அபி கார்ஸில் பார்க்குற வண்டி Volkswagen Polo தான் சார். இந்த வண்டி பாருங்கள், ஒரு Black beauty மாதிரி இருக்கும் வண்டி. டாப் மாடல் வண்டி சார். போலோலே ஹைலைன் வேரியன்ட் இது. ஏர் பேக், ABS, alloy wheel எல்லாமே வந்துடும். இந்த வண்டி ஆல்ரெடி வீடியோ பண்ணியிருப்போம். இன்றைக்கி மறுபடியும் ரீ வீடியோ பண்ணுறோம் பாருங்க சார். நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. இந்த பாருங்கள், பேசஞ்சர் ஏர் பேக், அதே மாதிரி கோ பேசஞ்சர் ஏர் பேக் ரெண்டுமே வந்துடும். கம்பெனி சீட் கவரோடு இருக்கும் சார். சுத்தமாக இருக்கும். ஏசி ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. 92,000 கிலோமீட்டர் ரன் பண்ணியிருக்காங்க வண்டி. மிரர் ஃபோல்டிங் ஆப்ஷன் எல்லாமே வந்துடும் சார். 2,45,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கிடைக்கும் சார். 2012 மாடல் போலோ, Volkswagen Polo, வெறும் 2,45,000 ரூபாய் கிடைக்கும். அதே மாதிரி TN 73 இங்கே லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன், ராணிப்பேட்டை ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி சார். லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி ரொம்ப ரொம்ப ரேர் தான் மார்க்கெட்டில். ஒரு தெளிவான வண்டி நம்ம ஆஃபீஸுக்கு வந்திருக்கு. இந்த வண்டி வேணுன்றவங்க வாங்க. ப்ரைஸ் ஒரு சின்ன நெகோஷியபிளில் எடுத்துறேன். 2,45,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கிடைக்கும். வண்டி பாருங்கள். நிறைய கஸ்டமர் ஃபோட்டோஸ் கேட்குறீங்க. வண்டி தெளிவாக இருக்கும் சார். நீங்கள் ஃபோட்டோஸே பார்க்க வேணாம், ஏன்னா வீடியோலேயே நம்ம க்ளீனாக எல்லாமே காட்டிவிடுவோம் சார். கீழே நம்பர் கொடுக்குறேன். இந்த வண்டி வேணுன்றவங்க கனெக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி 7 சீட்டர் வண்டி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி டாட்டா மகேந்திரா பொலேரோ இருக்குது. டாட்டா இண்டிகா ரெண்டு வண்டி வருதுங்க சார். அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.